Hello friends, welcome to Jeniba Cooking. நம்ம வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ஸ்பெஷல் வீடியோ பார்க்க போகிறோம். இது வந்து பெங்களூரில் வந்து ரொம்ப ஃபேமனா ஃபேமஸான ஒரு ஸ்நாக்ஸு. இது வந்து நம்ம ரோட்டு கடையிலெல்லாம் காளான், பானிபூரி, பேல்பூரி எல்லாம் வாங்கி சாப்பிடுவோம். அந்த மாதிரி இதுவும் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு. இப்போ இதுக்கு வந்து நான் முக்கால் கிலோவுக்கு முட்டைக்கோஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இந்த மேலே இருக்கிற தோல் மட்டும், இதை நம்ம தண்ணியில் போடக்கூடாது, அதனால இதை மேலே இருக்கிறத மட்டும் உரித்து சுத்தம் பண்ணிடுவோம். லைட்டாக எடுத்து விட்டுட்டு இப்போ வந்து இதை கட் பண்ணி எடுத்து விட்டுடலாம். இதுக்கு வந்து ரொம்ப மெலிசாக வேணும். இந்த கோஸை வந்து ரொம்ப மெலிசாக எவ்வளவுக்கு குட்டியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோவுக்கு வந்து கட் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா கேரளாவிலையெல்லாம் எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியுமா? இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்குவாங்க. இதை இந்த மாதிரி பண்ணுவாங்க. இது வந்து ரொம்ப நைஸாக வரும். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம எப்படி தான் வந்து கம்மி பண்ணி ரொம்ப நைஸாக சீவினாலும் இந்த அளவுக்கு வந்து நம்மளால் சீவி எடுக்க முடியாது. கேரளாவிலையெல்லாம் இப்படி தான் பண்ணுவாங்க. இந்த இருக்கு பாருங்க, இப்படி கொத்த கொத்த வந்து இப்படியே ரொம்ப நைஸாக வந்துடும். இந்த கத்தியில் இருக்குது பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து ரொம்ப குட்டி குட்டியாக ரொம்ப நைஸாக வந்துடும். இதே மாதிரி ஒன்று போல் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துருவோம். இதே மாதிரியே கட் பண்ணால் போதும். இப்படி இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஃபுல்லையும் கட் பண்ணிவிட்டு அப்புறமா காட்டுறேன். அங்கே அங்கே இப்போ இந்த கோஸ் ஃபுல்லாக வந்து நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி பதத்தில், அதாவது நமக்கு ரவையை விட கொஞ்சம் தான் பெருசாக வரும். இந்த பதத்துக்கு வந்து இது ஃபுல்லுமே கட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா பத்து பல் பூண்டு, டொமேட்டோ சாஸ், சோயா சாஸ், அப்புறம் கால் கிலோ மைதா மாவு, ஒரு கப் அளவுக்கு கார்ன் மாவு, கலர் பொடி, அப்புறம் தேவையான அளவு உப்பு, தண்ணி. இது வச்சு இப்போ இதை நம்ம பிசைஞ்சு வைக்க போகிறோம். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற வைக்கணும். இந்த மாவெல்லாம் சேர்த்து ஊற வைக்கணும். இப்போ இதை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிடுவோம். இதில் சேர்த்துடலாம். மைதா மாவை வந்து இதில் சேர்த்துடலாம். கார்ன் மாவையும் அப்படியே இது கூட சேர்த்துருவோம்.
கொஞ்சமாக உப்பு, நம்ம வந்து உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு திரும்பவும் உப்பு போடணும். அதனால வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து கலர் பவுடர் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிடலாம். இப்போ வந்து தண்ணி சேர்க்க வேண்டாம். இதை ஃபஸ்ட்டு ஃபுல்லாக கிளறி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து இதில் தண்ணி சேர்த்துக்கிடுவோம். இப்போ வந்து தண்ணியை அப்படியே கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேன். நமக்கு வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம லைட்டாக ஊற்றி பிசைஞ்சிக்கிட்டா போதும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு எடுக்கணும். நிறையா தண்ணி ஊற்றிட்டு அப் பிசைஞ்சிங்கன்னா அப்படியே கட்டி கட்டியாக நிற்கும். அதனால லைட் லைட்டாக ஊற்றி அப்படியே மொத்த மொத்தமாக சேர்த்து அப்படியே பிசைஞ்சு எடுங்க.
எங்க அப்பா போடுறாங்க.
இப்போ வந்து நம்ம இதை பிசைஞ்சு ஊற இப்போ ஊற வச்சுருக்கோம். இது பத்து நிமிஷம் ஆகட்டும். பத்து நிமிஷம் அளவுக்கு வந்து இதை நம்ம ஊற வைக்கணும். ஊற வச்சதுக்கு அப்புறமா இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு காட்டுறேன். இப்போ வந்து இந்த பதத்தில் ஒரு நம்ம வந்து ஒரு இருபது நிமிஷம் போல் ஊற வச்சிட்டோம். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நமக்கு வந்து இந்த மாவு வந்து நம்ம போண்டா செய்கிறோம்ல அந்த அளவுக்கு வந்துடும். இந்த மாதிரி கையில் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து எண்ணெயை சூடு பண்ணிட்டு அந்த எண்ணெயில் வந்து போடலாம். எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சுக்கோங்க. இப்போ எத்தனை பேர் வேலை பார்க்குறோம்? மூணு நாலு பேர் கிச்சனில் நிற்கிறோம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் எல்லோரும் ஜாயிண்ட் ஃபேமிலி, ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சிட்ருக்கோம். இப்போ வந்து இது பெங்களூரில் தான் ரொம்ப ஸ்பெஷல், இது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். இப்போ வந்து பெங்களூரில் இருக்கிறவங்க தான் இந்த வேலை பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு வந்து இது பண்ண தெரியாது, அவங்க தான் பண்ணிகிட்ருக்காங்க. என் தங்கச்சி தான் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் எப்போ பெங்களூர் போனாலும் இது சாப்பிடாம வர மாட்டோம். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். அதே மாதிரி இந்த குட்டீஸுங்கெல்லாம் முட்டைக்கோசுனா சுத்தமாக சாப்பிடவே மாட்டாங்க. ஒரு டைம் வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் இதை செஞ்சு கொடுத்து பாருங்கள், அடுத்தடுத்து பிள்ளைங்களே விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர்ற டைம்ல எல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா நிறைய சாப்பிடுவாங்க. ஒரு வட்டம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இதை வந்து இந்த மாதிரி அலக்கலக்காக போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்மளுடைய கோபி மஞ்சூரி தயார், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட் பண்ண போகிறாங்க. சாப்பிட்றா. இவங்க தான் பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க, என் தங்கச்சி பொண்ணு.
சூப்பராக இருக்குமா. பெங்களூர்ல மணிக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கு.
ஆ, மெய் மறந்து போவீர்கள். ஒரு வட்டம் ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.